ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K two Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஏப்ரல் மாதம் முதல் தங்கத்தின் விலை ஏறுமுகமாகவே இருக்குதுங்க. சென்னையில் நேற்று தங்கத்தின் விலை பயங்கரமாக அதிகரிச்சிருக்கு. சவரனுக்கு ஐநூற்றி அறுபது ரூபாய் உயர்ந்த நிலையில் இன்று மீண்டும் அதிரடியாக உயர்ந்திருக்கு. அதன்படி இன்று டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கத்தின் விலையானது கிராமுக்கு நாற்பத்தி ஐந்து ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் ஆறாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாய்க்கும், சவரனுக்கு முந்நூற்றி அறுபது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. இதே போல் எயிட்டீன் கேரட் ஆபரண தங்கத்தின் விலையானது கிராமுக்கு முப்பத்தி ஏழு ரூபாய் உயர்ந்த ஒரு கிராம் ஐயாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒரு ரூபாய்க்கும், சவரனுக்கு இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. வெள்ளியோட விலை எந்த மாற்றமும் இல்லாமல் ஒரு கிராம் எண்பத்தி நாலு ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளியோட விலை எண்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கும் விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.